நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான 8 விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த காலத்தை பற்றி நம்ம எப்போவுமே சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை சிந்திக்கிறனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கவலை தான் நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதனால் நிகழ்காலத்திலே நம்ம வாழணும். அடுத்தது, ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானது. நம்மளோட வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது நடந்தே தீரும். அது யார் தடுத்தாலும் அது நடந்தே தான் தீரும். அதிகமாக சிந்திக்கிறத நம்ம எப்போவுமே நிப்பாட்டிக்கணும். ஏன்னா நம்ம வந்து அதிகமாக சிந்திக்கிறனால நம்மளோட உடம்புல வந்து மன அழுத்தம், எதிர்மறையான சிந்தனைகள் வந்து அதிகமாகும். அது நமக்கு கேடை விளைவிக்கும். நம்மளோட மகிழ்ச்சி வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அது மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயம். நம்மளோட மகிழ்ச்சியை வந்து யாரும் பறிக்க முடியாது. அதே மாதிரி மற்றவங்க மகிழ்ச்சியில் நம்ம தலையிடக்கூடாது. அன்பாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்மளோட லைஃப்பை வந்து ஒவ்வொரு நிமிஷமும் ரசித்து ருசித்து வாழணும். அன்பாக இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். நம்மளுடைய முயற்சி நம்மளை பல முறை கைவிடலாம். ஆனால் நம்ம எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்மளுடைய முயற்சியை மட்டும் கைவிடவே கூடாது. ஏன்னா முயற்சி திருவினையாக்கும். நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கான பலன்களும் நமக்கு கண்டிப்பாக வந்தே சேரும். அது நல்ல ஒரு செயல்களாக இருந்தாலும் சரி, அது வந்து தீய செயல்களாக இருந்தாலும் சரி. புன்னகை தொற்றும் தன்மை உடையது. அதாவது நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கவங்க ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மனநிலையை வந்து நம்ம பரப்பிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கிருங்க.